ஏய், இவனுங்கெல்லாம் எதுக்குடா வரானுங்க? இந்த சொந்தக்காரங்களாம் வரக்கூடாதுன்னு நம்ம எங்கன்னா காட்டுல வீடு கட்டி வச்சுன்னுக்குறோம். எப்படி எப்படி சொல் சொல், ஃபேமிலி பத்தி சொல்லு மச்சி.
அப்படி அப்படி
உங்க மாமனார் எப்படி?
மாட்டு சனி நக்கி பார்த்தது, கழுதப்பிய மெரிச்சு பார்த்ததெல்லாம் பெருமையா பேசிட்டு இருக்கான் லூசு.
ஐயோ, இந்த மாதிரிலாம் இல்லடா. எங்க மாமனார் வந்தாருன்னு நினைச்சுக்க, 1 கிலோ அரிசி போடுவோம் எப்பவுமே. அவர் வராருன்னா பார்த்தா நாங்க ஒரு அன்னைக்கு மட்டும் ஒரு 4 கிலோ அரிசி போடுவோம். குழம்பே இல்லாம சாப்பிட மாட்டாங்க வெத்த சோறை. ஆமா, குடல் அந்த ஆளுக்கு மட்டும் ஒரு 15 ரவுண்டு
எல்லாம் மீறி போறீங்களா?
கொட்டினே இருப்பாப்புல, ரொம்பினே இருக்கும். மாமியார் எப்படி? மாமியார்
இந்த மூலி காளியா மாறிடுவா.
ஆமா ஆமா, சாமியாரை கூட நம்பிடலாம், ஆனா நம்ம வீட்டு மாமியார் நம்ப முடியாது. ஐயோ, அது இருக்குது பாரு, அது அப்பா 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 பெருமாள் பிச்சை எடுக்கிற பெருமாள் அது.
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா என்று நீ தந்த பிச்சையில ஐயா தர்மம் பண்ணுங்க சாமி.
ஒன்னும் வெறும் கை எடுத்துன்னு வரோம் அங்கேருந்து வரும்போது நம்ம வீட்டுக்கு. இங்கேருந்து ஃபுல்லா பொட்டு பொடிசு தொடப்போம்ல, தொடப்போம் தேங்காய் மட்டை இதெல்லாத்தையும் எடுத்துன்னு மறுபடியும் அவங்க வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடுவாங்க எல்லாம்.
நான் அவ்வளவு கொடூரமானவனாவா இருந்தேன்? நினைக்கவே ரொம்ப கேவலமா இருக்கு.
ஆமா ஆமா, இதுங்கெல்லாம் இன்னும் ஜென்மம். இதுங்கெல்லாம் எப்படி எனக்கு புரியல. இதெல்லாம் கடவுள் வந்து படைச்சிருக்கிறாரு பாரு இந்த ஜென்மங்களை. அவன் ஒருத்தன் மச்சான் ஒருத்தன் இருக்கிறான். ஆமா ஆமா, தருதல அது ஒரு பொண்ணுங்களை பார்க்க கூடாது. அது
வாழ்ந்தா உன் கூட தான் வாழணும்.
அப்படியே கண்ணு நோட்டம் விட்டுனே இருக்கும். அது நிறைய வாட்டி நான் நம்ம ஏரியால செருப்பால் அடி வாங்கிக்கிறான்டா அவன். பொம்பளை பொறுக்கி அது தெரியாதா உனக்கு?
கர்நாடகாவில் போலீஸ் வேலைக்கு போடான்னா பொம்பளையை சீண்டிட்டு மாட்டிக்கின பையாம.
ஏ நீலாம் லக்கி பர்சன் மச்சான். ஐயோ அப்பா, உங்க ஃபேமிலி மாதிரிலாம் வராதுடா.
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்னே.
ஆமாடா,
சில தரித்திரம் பிடிச்சவனுக்கு அதெல்லாம் கிடைக்காது.
எவ்வளவு வாட்டி அசிங்கம் பார்த்தாலும் புத்தியே வர மாட்டேங்குது மச்சி.
யாரு சனிய? யாரு சனிய? யாரு சனிய? யாரு?
இப்போ இவங்க கர்நாடகாலேருந்து வந்திருக்காங்க. கஸ்தூரி ஆதிவாசி ஹெர்பல் ஆயில். இந்த ஆயிலை இவங்க மேனுஃபேக்சர் பண்ணி சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நாங்களும் அவங்கள்ட்ட இருந்து வாங்கி யூஸ் பண்ணோம். அதான் நம்ம மக்கள்கிட்டையும் தெரிவிக்கலாமேன்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறோம். இந்த ஆயிலை யூஸ் பண்ணும்போது வந்து வழுக்கத்தலையிலையும் முடி வளருது, பேனு ஈறு அந்த முடி கொட்டுற ப்ராப்ளம்லாம் வித்தின் 2 வீக்ஸில் வந்து இது சரியாயிடுது. பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இதில் வெறும் மூலிகை பொருட்களை மட்டும் கொண்டு இந்த ஆயிலை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஆயிலெலாம் இவங்களாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இவங்களோட முடிகளை பாருங்களேன் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு.
இந்த முடியை பாருங்க, இந்த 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 லென்த்தெல்லாம் நம்ம ஊர்லாம் பார்க்குறது ரொம்ப கஷ்டம்.
முடி வளர்ந்துருக்கு பாருங்க.
விக்கெல்லாம் இல்லைங்க, இங்கே பாருங்க ஒரிஜினல் முடி. 2 பாட்டில் யூஸ் பண்ணாலே போதும், அவங்க இந்த அளவுக்கு முடி வளர்ந்துரும். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட ஆயிலை வந்து நிறையா ஃபேக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு, மீஷோ இந்த மாதிரி சோசியல் வெப்சைட்டில் வந்து கம்மியான ரேட்டுக்கு ஃபேக்கான ப்ராடக்ட்டை கொடுத்து இவங்க நேமை டேமேஜ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிஸ்பிளேல நம்பர் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே போர்டுலேயும் நம்பர் இருக்குது. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வெரிஃபை பண்ணிவிட்டு இவங்கள்ட்ட ஆர்டர் பண்ணுங்கள். இவங்க வீடியோ கால் வர சொன்னால் கூட வருவாங்க. இவங்கள்ட்ட ஆர்டர் பண்ணுங்கள். வித்தின் 2 days 3 டேஸில் உங்களுக்கு டெலிவரி பண்ணிவிடுவாங்க.
வந்து பாரம்பரிய எண்ணெய் இது. இது முது company chemical எண்ணெய் கிடையாது.
Okay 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 okay
இந்த எண்ணெய் யூஸ் பண்ணுனா லேடிஸ்க்கு ஜென்ஸ்க்கு முடி கொட்டாமல் உதிராமல் ஸ்டாப் ஆகும். நல்லா ஹேர் குரோத் ஆகும். நல்லா அடர்த்து முடி இதே மாதிரி முடி வளரும்.
okay. கர்நாடகாவில் உங்களோட ஷாப் இருக்குது.
நான் லொக்கேஷன் கொடுக்குறேன்.
நம்ம இவங்களோட லொக்கேஷனையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இவங்களோட வெப்சைட்டையும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த வெப்சைட்லையும் ஆர்டர் பண்ணிக்கோங்க.
ஸோ நீங்களும் ஆதிவாசி ஹெர்பல் ஆயில் வாங்க, இந்த மாதிரி அடர்ந்த முடியை நீங்க பாருங்க.
ஆதிவாசி ஹெர்பல் ஆயில் வாங்கி நீங்களும் பயனடைங்க.
ஹலோ
ஹலோ
மச்சி, எப்படி இருக்க?
ஏய், நீ தான் பேசுறியா? How are you?
ஏய் நான் நல்லா இருக்கேன்டா. எங்க இருக்க?
வாயா.
ஆ Okay okay okay. ஏய் ஐயோ வந்துட்டாங்களா உங்க வீட்டுக்கு? அப்பா ம் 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 அவ்வளோதான், ஃபுல்லாக ஏடிஎம்ல இருக்கிற எல்லா காசும் போயிட்டு மொத்தமாக வலிச்சு எடுத்துரு. ஏய் இவனுங்கெல்லாம் எதுக்குடா வரானுங்க?
எது?
இந்த சொந்தக்காரங்களாம் வரக்கூடாதுன்னு நம்ம எங்கன்னா காட்டில் வீடு கட்டி வச்சுன்னுக்குறோம். ஆ எப்படி எப்படி சொல் சொல், ஃபேமிலி பற்றி சொல்லு மச்சி.
அப்படி அப்படி
உங்கள் மாமனார் எப்படி?
மாட்டு சாணி நக்கி பார்த்தது, கழுதப்பியை மெரிச்சு பார்த்ததெல்லாம் பெருமையா பேசிட்டு இருக்கான் லூசு.
ஐயோ இந்த மாதிரிலாம் இல்லைடா. எங்கள் மாமனார் வந்தாருன்னு நினச்சிக்க, 1 கிலோ அரிசி போடுவோம் எப்பவுமே. அவர் வராருன்னா பார்த்தா நாங்கள் ஒரு அன்னைக்கு மட்டும் ஒரு 4 கிலோ அரிசி போடுவோம். குழம்பே இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க வெத்த சோறை.
எது?
ஆமா, குடல் அந்த ஆளுக்கு மட்டும் ஒரு 15 ரவுண்டு
எல்லாம் மீறி போறீங்களா?
கொட்டினே இருப்பாப்புல, ரொம்பினே இருக்கும். மாமியார் எப்படி? மாமியார்
இந்த மூலி காளியா மாறிடுவா.
ஆமா ஆமா, சாமியாரை கூட நம்பிடலாம், ஆனா நம்ம வீட்டு மாமியார் நம்ப முடியாது. ஐயோ அது இருக்குது பாரு, அது அப்பா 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 பெருமாள் பிச்சை எடுக்கிற பெருமாள் அது.
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா எங்கு நீ தந்த பிச்சையில ஐயா தர்மம் பண்ணுங்க சாமி.
ஒன்றும் வெறும் கை எடுத்துன்னு வரோம். அங்கேருந்து வரும்போது நம்ம வீட்டுக்கு இங்கேருந்து ஃபுல்லாக பொட்டு பொடிசு தொடப்போம்ல, தொடப்போம் தேங்காய் மட்டை இதெல்லாத்தையும் எடுத்துன்னு மறுபடியும் அவங்க வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடுவாங்க எல்லாம்.
நான் அவ்வளவு கொடூரமானவனாவா இருந்தேன்? நினைக்கவே ரொம்ப கேவலமா இருக்கு.
ஆமா ஆமா, இதுங்கெல்லாம் இன்னும் ஜென்மம். இதுங்கெல்லாம் எப்படி எனக்கு புரியல. இதெல்லாம் கடவுள் வந்து படைச்சிருக்கிறாரு பாரு இந்த ஜென்மங்களை. அவன் ஒருத்தன் மச்சான் ஒருத்தன் இருக்கிறான். ஆமா ஆமா, தருதல அது ஒரு பொண்ணுங்களை பார்க்க கூடாது. அது
வாழ்ந்தா உன் கூட தான் வாழணும்.
அப்படியே கண்ணு நோட்டம் விட்டுனே இருக்கும். அது நிறைய வாட்டி நான் நம்ம ஏரியால செருப்பாலாம் அடி வாங்கிக்கிறான்டா அவன். பொம்பளை பொறுக்கி அது தெரியாதா உனக்கு?
கர்நாடகாவில் போலீஸ் வேலைக்கு போடான்னா பொம்பளையை சீண்டிட்டு மாட்டிக்கின பையாம.
ஏய் நீலாம் லக்கி பர்சன் மச்சான். ஐயோப்பா, உங்க ஃபேமிலி மாதிரிலாம் வராதுடா.
அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்னே.
ஆமாடா
சில தரித்திரம் பிடிச்சவனுக்கு அதெல்லாம் கிடைக்காது.
ஆமாமா, அது ஒரு குடுப்பனு வேணும். தத்திரம் பிடிச்ச குடும்பத்தில் நான் பொண்ணு எடுத்துட்டேன், என்ன பண்றது? நீங்களாம் எனக்கு கல்யாணத்துல செட்பால் வச்சு கூட்டின்னு போயிட்டுக்கலாம்ல, அந்த ஃபேமிலி வேணான்னு. போடா நீங்களாம். ஆனா என்னதான் ஃப்ரெண்ட்ஸும் நீங்கெல்லாம். அந்த நம்மளுக்கு மாசத்துக்கு ஒரு வாட்டி தானே சம்பளம். சனி உங்களுக்கு எங்க தெரியுது அதெல்லாம்? எவ்வளோ வாட்டி அசிங்கம் பார்த்துனாலும் புத்தியே வர மாட்டேங்குது மச்சி.
யாரு சனிய? யாரு சனிய?
ஏ
யாரு சனிய? யாரு?
எப்ப வரீங்க? எப்ப வரீங்க? எப்ப வரீங்க?
நான் சனியனா?
போன் உண்மையா சொன்ன நான்.
என் குடும்பத்தை பத்தி போன்ல யாருகிட்ட அசிங்கப்படுத்திட்டு இருக்க?
டேய், நான் உண்மையா சொன்னேன்.
என் குடும்பத்தை அசிங்கப்படுத்திட்டு இருக்க. என்ன சனியனா உனக்கு? சனியனை கட்டின்னு வந்துட்டியா?
ஏய் மச்சான் ஒரு நிமிஷம் மச்சான், நான் கூப்பிடுறேன்டா. இரு. ஆமா, அதான் தத்திரம் பிடிச்ச குடும்பத்தில் தான் ஒன்று பேசுறது. கூப்பிடுறேன்.
சனியன் சொல்ற?
இரு, அதான் மென்டல.
யார் குடும்பத்தை பத்தி அசிங்கப்படுத்திட்டு இருக்க? எங்க அப்பா சோத்து முட்டியா?
நான்
4 கிலோ அரிசி போடணுமா உனக்கு?
நீ
எங்க அம்மாவை அசிங்கப்படுத்திட்டு இருக்க. ஏறு, என் பிரதர் வந்து உனக்கு பொம்பளை பொறிக்கியா?
உனக்கு என்ன இந்த பேர் உனக்கு பர்சனல் எதனா என் மேல கோவமா? எதுக்கு நீ நான் என்னதான் சொல்றேன், நீ என்ன மேல அடி?
இரு, என் குடும்பத்தை அசிங்க எதுக்கு படுத்துற? எதுக்கு படுத்துற?
நான் உங்க நான் சரி, நான் நம்ம குடும்பத்தை பத்தி பேசல.
வேணாண்டா, உனக்கு மரியாதை இருக்காது. நான் என்ன பேசுவேனே எனக்கு தெரியாது.
உங்க அப்பா அம்மா எனக்கு அப்பா அம்மா மாதிரி தானே.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா.
அதனாலதான் 4 மூட்டை அள்ளி போட வேண்டியதானே. இன்னும் 4 மூட்டை ஆகுது.
சரி விடு, ஏன் இப்படி டென்ஷன் ஆகுற நீ?
எங்க அப்பா வந்து சாப்பிட்டு போறானா?
சரி விடு, உனக்கு ப்ரெஷர்லாம் சரி ப்ரெஷர்லாம் இருக்குதுடாமா.
4 கிலோ அரிசி சாப்பிட்டு போறானா? யாருக்கிட்ட அசிங்கப்படுத்தி? என் குடும்பத்தை உன் குடும்பத்தை பத்தி அசிங்கப்படுத்தினா விட்டுருவியா நீ?
மா யார் இப்ப அசிங்கப்படுத்துனா?
நீ தான் அசிங்கப்படுத்திட்டு இருக்க. எவங்கிட்டயோ போன் பண்ணி கடலை போட்டுட்டு இருக்க.
ஏய்
என் குடும்பம் தான் கிடைச்சிச்சா உனக்கு?
இல்லம்மா, நான் உண்மை ஒரு சில நேரம் கசக்க தான் செய்யும். என்ன பண்றது நம்ம? சொல்லு.
வேணாம்,
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
அப்புறம் நான் அசிங்கமா பேசிடுவேன். என்ன பேசுவேனே எனக்கு தெரியாது. நான் சனியை புடிச்சுல உனக்கு. அதுக்கு பதில் சொல்லு.
உண்மை உண்மை யார் சொன்னா?
என்னதான் சொல்லிட்டு இருந்த?
ச்சே,
உன் பக்கத்துல உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்க. நல்லா லூசா?
நான் உங்க அப்பா அம்மா பத்தி சொன்னேன்.
வேணாம் வேணாம், அப்புறம் நான் அசிங்கமா பேசுவேன்.
சரிம்மா,
பெரிய மயில் மாதிரி என்கிட்ட பேசாதடா, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
சரி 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 சரி, டென்ஷனா என்ன இப்போ? இப்போ நான் தானே தப்பா பேசினேன், நானே ரியலைஸ் பண்ணிக்கிறேன். நான் இரு ஃபோன் பேர் என்ன இரு, ஏ பைத்தியம் முடிச்சவளே, நான் ஃபோன் பண்ணி சொல்றேன் இரு. இங்க வாயேன். எருமா ஏய் பனிக்கரடி, இங்க வா. உன்னை இதுதான் WWF பார்க்க வைக்கிறதே இல்ல.
இதுக்கு மேல பேசுனேன்னு வச்சுக்கோயேன், சாப்பாட்டுல பேதி மாத்திரை கலந்துருவேன். நாயே.
ஏய் சரி, நான் இதுக்கப்புறம் உங்க பேரண்ட்ஸை பத்தி கேவலமா பேச மாட்டேன்.
என் குடும்பம் தான் உனக்கு இலக்காரமா போயிடுச்சா?
இல்ல சாரி கேட்டேன்ல,
சாரி கேட்டா சரியாயிடுமா? உன் குடும்பத்தை பத்தி நான் அசிங்கமா பேசவா?
அப்புறம் சொல்லிட்டு பூரி பல்லவா.
உங்க அம்மா காலையில பார்லர் போனா லிப்ஸ்டிக் போட்டு மேக்கப் பண்றதுக்கு பெடிக்யூர் மெடிக்யூர் பண்றதுக்கு 24 மணி நேரம் ஆகுது. வீட்டுக்கு வராங்களா? உன் குடும்பத்தை பத்தி பேசவா?
அப்போ மண்டைக்குள்ள உனக்கு எல்லாமே அது ஓடின்னு தானே இருக்குது.
உடம்பு வேணா மாறி இருக்கலாம், ஆனா மண்டையில ஒண்ணு அதே வரி ஓடிங்க தான் இருக்குது.
உன் குடும்பத்தை பத்தி இது வரைக்கும் அசிங்கப்படுத்துறியா?
அப்படியே நீ
ஏன்னா வேணாம், எனக்கு கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, ஏன் நீ வேற மாதிரி ஆயிடுவ. இதுக்கு மேல ஏதாவது பேசுனேன்னு வச்சுக்கோ, ஏன் என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது. பேசுறவங்க வச்சுக்க.
சரி சரி, இங்க வா இங்க வா இங்க வா, பபுள் கம் வேணுமா? இந்தா. ஏய் இங்க வா எருமாடு. என்ன இவன் எல்லாத்துக்கும் முறிக்கிறாவோ?
A few minutes later.
ஏய்
அமைதியா இருந்துக்கோ சொல்லிட்டேன்.
ரொம்ப பண்றமா நீ. சரிண்ணா இப்போ சரி சாரி தான் கேட்டேன்ல. ஏ நார்மலா வச்சுக்க மூஞ்ச. ஐயா எப்பா நீ இப்படிலாம் வைக்காத, பார்க்க முடியல. சரி இரு, இது ஓவரா பண்ணுவா அப்படி. ஹலோ
இவங்க அப்பா வீட்டு குடும்பத்தை பேசினா இவன் அப்படியே ஓவரா பண்ணுவேன்னு சொல்லுவான்.
ஹலோ ஹலோ மச்சி. ஏ அது ஒண்ணும் இல்லடா, சும்மா அது எப்பவுமே நடக்கிறது தானே அது. ஆமா என்ன பண்றது, தினம் நம்ம இது மாதிரிதான் கத்தி மேல நடக்கிற வாழ்க்கை தான். சரி ஓகே ஓகே. ஏ மச்சான் நீ வேணாம் மச்சான், நீ எதுக்கு நீ உன் ஃபேமிலி பத்திலாம் என்கிட்ட சொல்லுங்கிற? நீ சொல்றதால தான் நான் திருப்பி சொல்றேன், அதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஏய் நான் ஃபர்ஸ்ட் சொன்னதெல்லாம் சும்மா மாமா. என் பொண்டாட்டி குடும்பத்துல எங்க அப்பா, அவங்க அப்பா அவங்க அம்மாலாம் அந்த மாதிரிலாம் இல்லை. அவங்க அப்பாலாம் வந்தாருன்னா ஒன்லி ஒன் தோசை தான். ஆமாம், அதுக்கப்புறம் வெறும் அந்த தவாவை ஊற்று பார்த்துட்டு தூங்கிடுவாரு. அவங்க அம்மா வந்து, அவங்க அம்மா இருக்காங்க பாரு, அங்கேருந்து வீட்டிலேருந்து வரும்போது ஆடு குதிரை இதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க எங்களுக்கு. இங்கேருந்து எதுவும் எடுத்துன்னு போக மாட்டாங்கடா. காலில் தூசி கீசி எதனா ஒட்டிச்சுன்னா கூட வாசல்லே தட்டி விட்டு தான் அதுக்கப்புறம் போவாங்க. அப்புறம் அவன் தம்பி இருக்கிறான் தெரியுமா, அவன் பொண்ணுங்களை பார்த்தாலே ஒரு காமெடியில அந்த வடிவேலு கன்னத்துல சின்ன சாமியை கும்பிடுவார் பார், அந்த மாதிரி யோக்கியன். ஆமாமா, இந்த கல்பாக்கம் பக்கத்துல அந்த அந்த தத்திரத்துக்கு ஒரு கோயில் ஒண்ணு கட்டுனுக்குறாங்க. ஆமா, ரொம்ப புனிதமான ஒரு ஃபேமிலி. இந்த மாதிரி ஒரு குடும்பத்துல இருந்து ஒரு பொண்ணு கிடைக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். ஆமா, அப்படியே போதுமா மச்சான். இப்போ அந்த தலை சிறந்த குடும்பம் அப்படின்னு ஒரு அவார்டு ஒன்று கொடுக்குறாங்கல்ல தமிழ்நாடு லெவல்ல, அது வந்து என் பொண்டாட்டி குடும்பத்துக்கு தான் கொடுக்க போறாங்க. அந்த ஃபங்க்ஷன் என்ன நீ
ஏ, என்ன நக்கலா பேசின்னு இருக்கியா? நக்கலா பேசின்னு கேக்குறேன்.
இந்த பார், சும்மா என்கிட்ட வலு காட்டாத நீ.
வேணாம், இங்க பாரு, நீ
நீ ஃபர்ஸ்ட் தப்பா பேசுன, நீ ஏதோ ஒன்று சொன்ன. இப்ப நான் நல்லபடியான என்ன உங்க அப்பா வந்து நெக்கல் இல்ல.
என்ன நல்லா பேசிட்டு இருக்க? நீ நக்கலா பேசிட்டு இருக்க. ஒவ்வொருத்தரையும் மறுபடியும் எல்லாரையும் பேசிட்டு இருக்க. லூசா
ஐயோ
போடா.
ஏய், ஏன் இந்த மாதிரி பண்ற நீ? ஞாயிற்றுக்கிழமை கிரிக்கெட் விளையாட போக கூடாதுன்னு சொன்ன நீ.
இவ்வளவு நேரம் ஒவ்வொருத்தரை பத்தியும் சர்டிபிகேட் கொடுத்துட்டு இருந்த, இப்ப நக்கலா பேசிட்டு இருக்கியா?
சரி, நான் எதுவுமே பேசல, நான் கம்முன்னுங்கிறேன் நான்.
ஏன் குடும்பம் தான் கிடைச்சதா உனக்கு?
ஏய் என்னடி நல்லவங்கன்னு சொன்னாலே கத்துறா?
பெருமையா பேசுற மாதிரி நக்கலா பேசிட்டு இருக்க. லூசா நானு?
நான்
எல்லாத்தையும் கேட்டுட்டு உன் பக்கத்துல உட்கார்ந்து இருக்க நானு லூசா?
ஏன் நான் சொல்லிதான் தெரியணுமா? நான் அது இருடி குண்டம்மா, சும்மா போட்டு அச்சுனாங்கிற.
வேணாம், எனக்கு கோவம் வந்துச்சுன்னு வேணாம், எதனா உனக்கு நடந்துரும், எழுச்சி வெளியே போ, மரியாதையா போயிடு. என் வீட்டை பத்தி இன்னொரு டைம் தப்பா பேசுறேன்னு வச்சுக்கோ, உன்னை அறுத்துருவேன். நிம்மதியே இல்ல.
சும்மா. ஹலோ மச்சான், நீ எதுக்கு கட்டே பண்ண மாட்டற லைனை? வீடாடி.
ஏய், இங்க நான் தான் கிங், நான் வச்சதான் ரூல்ஸ். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.